ilayaraja வந்து உட்கார்ந்துருக்க வேண்டிய இடம் இது. எங்க வீட்டில் இருந்து துக்க செய்தி உங்களுக்கு தெரியும், அதனால் அவரால் பேச முடியல. அதுக்காக நான் அவர் சார்பாக வந்திருக்கிறேன் என்று சொல்வதில் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். இந்த யூனியனை காப்பாற்ற வேண்டியது எங்க பொறுப்பா இருக்கிறதுனால தான் இத்தனை பேரும் இருக்கோம். அத்தனை பின்னணி பாடகர்களும் இது பின்னால் இருக்கிறார்கள். அத்தனை ஏ கிரேட் இருக்கக்கூடிய இசை கலைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இதுலதான் இருக்கிறாங்க. இதுல மற்றபடி மற்றவர்கள்லாம் மற்ற இடங்கள் இருந்தாலும் இதில் நடக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த யூனியன் ரூல் படி முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட போது போட்ட ரூல் படி ஒருவருக்கு 2 வருஷம் பதவி, அதை 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், 4 வருஷம் அப்படிங்கிறது தான் இதனுடைய விதி. இதை தொடர்ந்து ஆண்டவர்கள் யாரும் கிடையாது. அது அந்த வகையில இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த எலெக்ஷன் வந்து தினா அவர்கள் தனக்கு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி 4 வருஷம் ஆண்டிருக்கோம், அடுத்து 4 வருஷம் நான் தான் இருக்க போறேன்னு சொல்லி அவர் பிடிவாதமா இருக்கிறதுனால நாங்கெல்லாம் சத்தம் போட்டோம். இதெல்லாம் அரசியல் கட்சியை நீங்களே ஆளணுங்கிறது, இது எல்லாரும் வரணும், எல்லாரும் வந்து தலைவர்களாக இருக்கணும், எல்லாரும் வந்து இந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயத்துல நீயே அதை பிடிச்சிட்டு இருக்கிறது நல்லா இருக்காதுன்னு ilayaraja உட்பட எல்லாம் சொல்லிருக்காங்க. அந்த ஆடியோ காப்பி உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கோம், அதையும் சேர்த்து போடுவோம். ilayaraja பேசுறதே கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு பாருங்க. அந்த மாதிரி இந்த யூனியன்ல நடக்கக்கூடாத பல பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. காரணம் என்னன்னா, கொரோனா நடந்த சமயத்துல ஒருத்தருக்கு உதவி பண்ணுவதற்காக பணம், அவங்க பணம் வாங்கிக்கிறதுக்காக ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதுல வந்து என் கையில் இருக்கக்கூடிய இத்தனை பேப்பர்களுமே அந்த கொரோனாவில எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டதா நினைத்து கொள்ளக்கூடாது. இது இவர்களாக தயார் பண்ணி பவதாரணி, இறந்து போன பவதாரணியின் கையெழுத்தை போட்டு கூட அந்த பணத்தை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. ஏறக்குறைய ஒரு 80 லட்சத்துக்கு மேல அவர்கள் வந்து அதுல இருந்து சுட்டிருக்காங்க. அந்த கணக்கெல்லாம் எங்க தெரிஞ்சிருமோ அப்படிங்கிறதுக்காகத்தான் மறுபடியும் நான் தலைவராக இருந்து சரி பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மறுபடியும் வருவதற்கு ட்ரை பண்ற தினா அவர்கள். அது நாங்கள் வார்த்தையில் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், அவரால் அதற்கால அடங்குற மாதிரி அவர் விஷயமே கிடையாது. அவர் தான் நிற்பேன், நான் தான் நிற்பேன். ilayaraja சொன்னா என்னையா, இந்த வார்த்தை யாராவது சொல்லுவாங்களா நினைச்சு பாருங்க. இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களில் ilayaraja தான் இந்த திரைப்பட உலகத்தின் இசைக்கு முக்கியமான ஆளாக இருக்கிறார். அவரு சொல்லி தினா நீ பண்றது சரியில்லை, இந்த மாதிரி 2 வருஷம் தான் 4 வருஷம் தான் ஒரு பதவி, அதுக்கு மேல நீ நிற்பது சரியில்லைன்ற வார்த்தை சொன்னதுக்கு பின்னால அந்த ஆள் சும்மா உட்காந்து கத்திட்டு இருப்பான். இந்த வார்த்தை யாராவது சொல்லுவாங்களா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் அவரை தூக்கி எறிஞ்சு பேசுற ஆட்கள் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் முடிவு பண்ணோம். ஏன்னா வந்து அவர் தான் எங்களை எல்லாம் வளர்த்து விட்டார், நம்ம அறிவை வளர்த்தவர் ilayaraja. ஆர்கெஸ்ட்ரேஷன்லையும் இதுக்கு மேல இந்த நோட்டு வரலாம், இதுக்கு மேல இந்த நோட்டு வரலான்னு நீங்க பார்க்கக்கூடிய இசை அற்புதங்களை எல்லாம் செய்து கொடுத்தவர் அவர் தான். அவரை பற்றியே திட்டி அவர் என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லி இதனை அண்ணாமலையிடம் ரிப்போர்ட் பண்ண. ரிப்போர்ட் பண்ணும்போது அண்ணாமலையிடம் சொல்லி என்ன பிஜேபியில் வேற இருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மேல வந்து மோடி, கீழே வந்து இவர் எலெக்ஷன் வாங்கன்னு சொல்லி போட்டு அப்ப மோடிக்கு அப்புறம் இவர் தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு திமிரு தெனாவட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் நமக்கு வேண்டாம். இது மியூசிக்ங்கிறது சாஃப்ட், அத்தான் என்னத்தான் அப்படின்னு சாஃப்டா பண்ணாது, மெல்ல போ மெல்ல போன்னு போறது. இப்ப அடிக்கிற அடியில மாதிரி இப்ப அப்ப எல்லாம் கிடையாது.
சாஃப்டா இருந்த ஒரு மெலடியை ரஃபா கொண்டு போய் டங்கு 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 டங்குன்னு அடிச்சு இன்னைக்கு நீங்க கேட்குற பாட்டெல்லாம் யாருக்கும் குறை சொல்லலை. அந்த மாதிரி இந்த மியூசிக்கை குழப்புற மாதிரி இந்த யூனியனை குழப்பி வச்சிருக்காருன்னு சொல்றாங்க. மியூசிக் எப்படி குழம்பி போய் கிடக்கோ அதே மாதிரி இந்த யூனியனையும் குழப்பி வைத்திருக்கார், பல பேரை மிஸ்யூஸ் பண்ணிருக்கிறார். அப்படிங்கிறதுக்காக அவர் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணோம். ஆனால் அதை மீறி நான் நிற்பேன், என்ன செய்வீங்க பார்க்கலாம்னு சொல்லி நின்னாரு. சரி, காலம் கடந்து போறதுனால நாங்களும் கோர்ட்டில் ஒரு கேஸ் எல்லாம் போட்டோம். அது சரியா வாபஸ் ஆயிடுச்சு. சரி விட்டுட்டு சரி சந்திப்போம் பார்க்கலாம், என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சும்மா தெரிஞ்சு போச்சுன்னா அவங்க அதிகாரமா நடப்பாங்க. ஆகையால் அந்த விஷயமே வரக்கூடாது என்பதற்காக நிற்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க யூனியன்ல இருக்கக்கூடிய, எங்க பகுதியில் இருக்கக்கூடிய, எங்க கட்சியில எதிர்கட்சின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். இது ஆளும் கட்சி. ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய நாங்கள்லாம் ஆளப்போகிற கட்சி நாங்கள் தான். ஆகவே எங்களுடைய நியாயத்தை உங்களுக்கு சொல்வதற்காக தான் வந்தோம். கல்யாணம் அவர்களே யூனியன்ல தலைவராக இருந்தவர். அவர் தலைவர் இதே யூனியன்ல இருந்தார். சார் வாங்க, வாங்க, பக்கத்துல வா, வாய்ஸ் வாய்ஸ் வாங்க வாங்க, கண்ணா கண்ணா கண்ணா, எழுது எழுது, வாய்ஸ் கேட்கணும், வாய்ஸ் கேட்கணும், பிரஸ் கேட்கணும், பிரஸ் கேட்கணும்.
A.R. Rahman கேள்வி கேட்டீங்கன்னா சொல்லுங்க.
ரகுமான் சார் வந்து வாய்ஸ் ஓவர் இது பண்ணிக்கலாமா, கொடுத்துருக்கலாமா, இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
அதுதான் அவங்க சிஸ்டர் கொடுத்துருக்காங்க, ரெய்னா கொடுத்துருக்காங்களே.
ரகுமான் சார் கேக்குறேன்.
நான் அதுதான் சொல்றேன், ரஹ்மான் கொடுத்தாலும் சரின்னு சொல்ல பாதிக்கப்பட்டவங்க தானே. இல்லைங்க, பரவாயில்ல பரவாயில்ல, ஏ.ஆர். ரஹ்மான் கொடுத்தது பதிலா அவங்க சிஸ்டர் கொடுத்துருக்காங்க, இன்னும் இருக்கு. சிஸ்டர் கொடுத்த காமி.
சார் உங்களுக்கு தெரியாம இல்ல, பெரிய சிஸ்டர்
சிஸ்டர் ஏ.ஆர். ரஹ்மான் கொடுத்துருக்காங்க, A.R. Rahman கொடுத்துருக்காங்க. அவங்க ஃபேமிலி தானே, எல்லாம் ஒரு ஃபேமிலி தானே. A.R. Rahman கொடுத்தானே ரேனா கொடுத்தா எல்லாம் ஒண்ணு தான். காமி கூட அவங்க இல்ல, அவங்க ஜென்மினா சொல்றாங்க.
சார் நல்லா கேட்டுங்க சார், அப்படி கிடையாது சார்.
எல்லாம் பேப்பர் இருக்கு.
இதெல்லாம் இப்ப வந்து உங்க வீட்லயே வந்து ஏடிஎம்கே ஓட்டு போடுவாங்க, டிஎம்கே ஓட்டு போடுவாங்க.
கட்சி சம்மந்தப்பட்டாது.
சரி சரி, இல்ல சொல்றேன் சார். இப்ப நீங்க சொல்றீங்களா ரெண்டு பேரும் ஒண்ணு அப்படி கிடையாது சார்.
கட்சி உள்ள இருக்கு, அதுக்கா எங்க
கட்சி எங்களுக்கு கட்சி எதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
சில பேர் சார் இருங்க இருங்க, சொல்றது கேட்டுங்க சார். நான் கேட்டுங்க இல்ல சார், நான் சொல்றது கேட்டுங்க சார்.
கொண்டு வராதீங்க. கட்சி சம்பந்தமா எதுவும் கேட்காதீங்க, பேசாதீங்க.
இல்ல, எப்போதுமே வந்து ஒரு முன்னணி மியூசிக்
நான் சொல்றது கேட்டுங்க சார்.
போட்டோ
டைரக்டர்
சார் கட்சியில sir A.R.
RK Sekar.
Rahman சொல்றீங்களா சார்? நீங்க A.R. Rahman சொல்றீங்க, அதே மாதிரி ரகனா சொல்றீங்க சரிங்களா? சில பேர் நிறைய பேருக்கு மாற்று கருத்து உண்டு சரிங்களா? அவங்க கிட்ட வந்து நம்ம ஒரு விஷயத்த சொல்லிட்டு அவங்க போய் இன்னொரு விஷயத்துல போய் சேரலன்னா நம்ம சார் இல்ல சார், இப்ப வந்து நீங்க சொல்றீங்க உங்க சைட்ல ஒரு நியாயத்தை நீங்க சொல்றீங்க, அதே மாதிரி அவர் சைட்ல ஒரு நியாயத்தை சொல்றாங்க
என்ன மாற்று கருத்து சொல்ல முடியும்? அவர் சைடுல நியாயமே இல்லையா சார்?
சார். பிரஸ் மீட் ரெண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வச்சுட்டு உங்க மேல சொல்லி அலிகேஷன் வச்சாரு.
ஆமா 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 ஆமா, அது
எங்களை பத்தி என்ன சொன்னாரு?
ஆமா, இது மாதிரி வந்து
பைலா என்ன
அது எங்களுக்கு யாருக்கும் வரல, எங்களுக்கு யாரும் அது வரல, வரல.
செயல்படாம இருந்திருக்காரு.
செயல்படாம இருந்துட்டாரு.
ராஜா சார் நான் இந்த பில்டிங் எல்லாமே பண்றேன்னு சொன்னாரு. இவங்கள மெம்பர்ஸ் வந்து யாருமே சைன் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆமா, இவங்க பண்ண மாட்டோம் சார். ஏன்னா வந்து 2 வருஷம் 4 வருஷம் தான் ஒருத்தர் பதவி காலம். 4 வருஷம் தான் சார், 4 வருஷம் தான் ஒருத்தர் பதவி காலம். அந்த பதவி காலத்துக்கு மேல நான் நிக்கிறேன்னு சொன்னா ஆள் கேன்சல். அதுதான் ilayaraja கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ஸ் மெயில் உங்களுக்கு எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்கேன், நீங்க பாத்துங்க. எல்லாருக்கும் இருக்கு, நீங்க பாருங்க.
பாத்தீங்கன்னா தெரியும், 4 வருஷத்துக்கு மேல இருக்கிறது தப்பு, அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கணும்னு சொல்லி ilayaraja சொல்லிருக்காரு. அதை ஃபாலோ பண்ணல.
சரி
வேற யார் சார் ilayaraja மேல யார் இருக்கா சார்?
சரி, ஓகே சார், நீங்க சொன்னது ஓகே சார். இப்போ நாளைக்கு எலெக்ஷன் நடக்குது, நீங்க ஓட்டு போடுங்களா ஓட்டு போட மாட்டீங்க?
ஓட்டு போடுறோம். அதை நாங்க எங்க யூனியன் ரூல் படி நாங்க வந்து பண்ணிக்கிறோம்.
எங்களுக்கு தேவையான போட்டு போறோம், அவ்வளவுதான்.
நாங்க என்ன நடந்தாலும் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே,
யாருக்கு வேணுமோ
நல்லதே நடக்கும், நடக்கட்டுமே.
இருட்டு நீதி மறையட்டுமே, தன்னால வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான்.
அவர் தான் எம்பிஎஸ்.
அவ்வளவுதான்
சார், இந்த பில்டிங் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. இந்த பில்டிங் உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஒரு அடிப்படை.
சார். இதெல்லாம் சரி பண்றதுக்கு தான் சார்.
இது இத்தனை வருஷமா சார் நீங்க சரி பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல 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 எங்களை கேட்கக்கூடாது.
சார் எப்ப எப்ப இதுக்கு போய் ilayaraja நீ மனுஷனாயா, நீ இவ்வளவு சம்பாதிச்சு கட்டி குடியான்னு சொல்லுவீங்களா?
இத்தனை வருஷமா
இப்ப அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் மாத்தி கட்டணும்னு சொல்லி ilayaraja வந்து பணம் கொடுத்து கட்டுறதுக்கு ஒத்துட்டு எல்லாம் சார் எல்லாரும் சேர்ந்து கட்டி கொடுக்கறது தான் சொல்லிருக்கோம் சார்.
மேனேஜரா சார் இருக்காங்க. எத்தனையோ மியூசிக்
அது தெரியாம சார்.
எல்லாரும் சொல்லிருக்காங்க, தலை சொல்லிருக்காங்க, ஹரிஸ்ல இருந்து எல்லாருமே தலை சொல்லிருக்காங்க.
A.R. Rahmanல இருந்து ஆர்எஸ் இருந்து எல்லாரும் சேர்ந்துதான் அந்த கட்டடத்தை கட்டுறதா இருந்தது. இப்போ அது முறிக்கப்பட்டது.
ஆமா, வந்ததுக்கு அப்புறம் தான்
காரணம் என்னன்னா, எங்களுக்கு எதிராக இருக்குன்னு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டுக்கு நாங்க அவருடைய பேர்ல அந்த கல்வெட்டுல கூட அவர் பேர் வரக்கூடாதுன்றதுக்காக நாங்க கண்டிப்பா இருக்கோம். இப்போ இது சட்டப்படி நடக்கலைங்கிறது உங்களுக்கு தெரியும். நாங்க அதை சட்டப்படி நடக்காத கூட ஏத்துக்கிட்டு நாங்க வந்து பின்வாங்கிட்டோங்கிற ஒரு இது வரக்கூடாதுன்றதுக்காக தான் எதிர்த்து நிற்கிறதுக்கு நாங்க நிற்கிறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களது உண்மைகளை உங்கள் வாயிலாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் எங்களுக்கு ஓட்டு நாங்கள் வந்து எங்களால் என்ன முடியுமோ இல்லை என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னா அத்தனை பெரியவர்களும் எங்கள் பக்கம் தான் இருக்காங்க. A.R. Rahmanல இருந்து, ilayaraja இருந்து, தேவால இருந்து, எத்தனை வித்யாசாகர்ல இருந்து, ஹாரிஸ் ஜெயராஜ் உட்பட அத்தனை இசையமைப்பாளர்களும் இங்கே தான் இருக்காங்க. அத்தனை அசோசியேட் மெம்பர்களும் எங்கள்கிட்ட தான் இருக்கிறாங்க. ஆகவே எங்களுக்கு வெற்றிக்கு ஒவ்வொருத்தரும் நம்பிக்கை தானே சார், நம்பிக்கை தான்.
சார்
சார்
ஆகவே
sir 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 ஒரு கொஸ்டின்
80 lakhs ஏதோ ப்ராப்ளம் சொன்னீங்க. 80 lakhs மோசடி பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்க. ஆதாரம்
எல்லாத்தையும் கொடுக்குறோம். நாங்க உள்ள வந்து நாங்க உள்ள வந்துட்டு இதெல்லாம் எடுத்து வெளியே நாங்க கூப்பிட்டோம். இப்ப பூட்டி வச்சிருக்காங்க, நாங்க திறக்க முடியாது.
80 லட்சம் கன்ஃபார்ம் மோசடி
மேல தனி அக்கௌண்ட்ல ஓபன் பண்றது,
மேல மேல
சார்
தனி அக்கௌண்ட் யூனியன் அக்கௌண்ட்ல இல்ல.
சார் நாளைக்கு எலெக்ஷன்ல வந்து நீங்க சொன்னீங்க தெரியுங்களா, பெரிய ஆர்டிஸ்ட் சார், பெரிய மியூசிஷியன் வராங்க சொன்னீங்களே, அவங்க எல்லாம் வந்து உங்க சைடு ஓட்டு போடுவாங்களா சார்?
அது தனியா கூப்பிடுறோம் உள்ள
நிச்சயமா, கண்டிப்பா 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 கண்டிப்பா
ஏன்னா ilayaraja, ஏ ரகுமான், மத்த நிறைய பேர் சொன்னீங்க,
நம்ம பக்கம் இருக்கும்.
வர வைக்கிறோம்,
கண்டிப்பா
நாளைக்கு வருவாங்க கண்டிப்பா.
வர வர சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சில பேர் ஊர்ல இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
நீங்க தான் சார் சொல்லணும், நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் சொன்னீங்க, அதான் கேட்கிறேன்
சில பேர் அதான் ஊர்ல இருக்காங்க. நாங்க சொல்லிக்கோ, நாங்க பாஸ் பண்ணிக்கோ மெசேஜ. சம்டைம்ஸ் அன்அவாய்டபிள் சர்க்கம்ஸ்டன்சஸ்
சார்.
சார். நீங்க
வரும்போது
சங்கத்தோட இது சார், சங்கத்தோட எனக்கு
சொன்னதான் நான் கேட்கிறேன்.
1 minute நான் சொல்றேன்.
வாங்கலாம் கேட்கிறேன்.
வந்து இருக்கக்கூடிய அனைத்து மீடியா மெம்பர்ஸுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். எனக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு. I am the ex president of the CMU, முன்னாள் தலைவர் நான். என்னுடைய பீரியட்ல வந்து ரொம்ப போல ஒரு எந்த ஒரு அசம்பாவித நிகழ்ச்சியும் நடந்தது கிடையாது, நடக்க விட்டதில்லை. நான் 50வது ஆண்டு விழா ரொம்ப சிறப்பாக பண்ணேன். A.R Rahman, ilayaraja, MSV 3 பேரையும் வச்சு நல்லபடியாக நிகழ்ச்சி பண்ணி யூனியனுக்காக வந்து ஒரு 68 லேக்ஸ் சம்பாதிச்சு வச்சு கொடுத்தேன் நான். I am the only president சொல்றதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஆனால் இதுவரையும் வந்து பண்ணாங்க, பட் இவ்வளோ அமௌண்ட் எடுத்து கொடுத்தது கிடையாது. பட் இவ்வளோ பேர் இன்னைக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க என்னத்துக்கு காரணம்? முதல்ல அவர் தினா ஒரே ஒரு இது பண்ணியிருந்தாருன்னா இவ்வளோ இந்த பேரை கூடி இருக்கிறது ஒரு சான்ஸே கிடையாது. விலகிட்டு புதுசா வரவங்களுக்கு சபேஷ் முரளியோ இல்லை வேற யாரோ வேற எந்த மெம்பர்ஸ் வந்தாலும் அதுல யாரும் அது பண்ணியிருந்தாருன்னா நாங்க ஏன் சார் இவ்வளவு இந்த கோர்ட்டுக்கு போக போறோம், இதை போல எல்லாரும் கூட போறோம், இதை போல மீடியா மெம்பர்ஸ் கூப்பிட்டு இது வரைக்கும் அந்த யூனியன் காம்பவுண்ட்ல இதை போல ஒரு அசிங்கமான இது வந்து நடந்தது கிடையாதுங்க, கிடைஞ்சதே கிடையாது.
அது பெருந்தன்மையா செஞ்சிருக்கணும். இதான் ஃபர்ஸ்ட், நடந்ததே கிடையாது.
நாங்க அதாவது எது இருந்தாலும் வித்தின் the compound இந்த 4 சுவருக்குள்ளதான் எங்களுக்கு நடந்தது. அதை போல எங்களை வளர்த்து விட்டுனா எம்பிஎஸ், கோவிந்தராஜ நாயுடு எல்லாம் வந்து ஹிமாய் கோஸ் அவங்க தான் எல்லாம் இது பண்ணுது. ஸ்டார்ட் பண்ணி விட்ட இந்த யூனியனை இன்னைக்கு ஒரு வித வளர்ச்சியும் இல்லாம இப்படி பாழா அடைஞ்சு கிடக்குது. அந்த போர்டை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சிஎம்யூ போர்டை கொஞ்சம் தயவு செய்து என்லார்ஜ் பண்ணி போடுங்க, எப்படி இருக்குன்னு. இப்படி இப்ப எப்படி வந்து பண்றவங்க நாளை பின்னாடிக்கு என்ன பண்ண போறாங்க?
அதை கூட எழுதி தர முடியல.
இவங்களுடைய எய்ம் எல்லாம் புதுசா சேர்த்து இருக்கிற அந்த அசோசியேட் மெம்பருங்களை பிரெயின் வாஷ் பண்ணிட்டு நான் வந்து அவங்களுக்கு எல்லா நன்மையும் சேர்ந்து கொடுப்பேன்ட்டு. நாங்க அவங்கள வந்து தப்பா நினைக்கவே இல்லைங்க. அசோசியேட் மெம்பரை நான் இருக்க என்னுடைய பீரியட்ல ஒரு 60 பேரை செலக்ட் பண்ணி வச்சிருந்தேன், ஃபுல்லா மெம்பர்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
ஆமா, கொஞ்சம் இதோட இருக்கு.
ஏன்னா அவங்களும் வந்து உருப்படியா நல்ல மியூசிஷியன்ஸ், அவங்களாம் நான் சேர்த்ததெல்லாம் எல்லாம் நல்ல மியூசிஷியன் வந்தவங்க. இப்போ வந்தவங்க அடிப்படை ஒரு இதுவுமே தெரியாதவங்கலாம் வந்து மியூசிஷியனா சேர்த்துட்டா யார் ஒத்துவாங்க? இவருக்கு என்ன மரியாதை இருக்கு, இவருக்கு என்ன மரியாதை இருக்கு, கம்போசருக்கு ஆஸ் ஏ சோலோயிஸ்ட் எனக்கு என்ன மரியாதை இருக்கு, அவங்களும் இவங்களும் நானும் ஒன்னா சொல்லுங்க. எந்த ஒரு ஆஃபீஸ் எடுத்தா கூட இப்ப அடிப்படையில தான் வருவாங்க எல்லாமே. அது பார்த்து பார்த்து அவன் ஹையர் அத்தாரிட்டி செலக்ட் பண்ணுவான். LDC, UDC, upper division clerk, then president, அது போல தான் போவோம். அது போல தான் நாங்கள் டிஸ்டில் பண்ணி எல்லாரையும் இது பண்றோம். நாங்கள் அவங்கள வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் அவங்கள வந்து நாங்கள் விடவே மாட்டோம்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பா.
நாங்க அவங்களுக்கு எதிரி கிடையாது.
நேற்று கூட 2 பைட்ஸ் கொடுத்தேன் நான்.
அவங்க எல்லாம் கூப்பிட்டு நாங்க ரெஃபர் பண்ணிக்கிறோம்.
நீங்க வந்து எங்களுக்கு எதிரி கிடையாது. அவர் என்ன சொன்னாரோ அதே தான் நாங்களும் ஃபாலோ பண்ணுவோம். யார் யார் உண்மையான இசைக்கலைஞர்கள் ஆடிஷன் வச்சு அன்னைக்கு கூட கங்கைமாரி சொன்னார், வந்தவங்களும் நம்ம விடவே கூடாது, நமக்கு மியூசிஷியன்ஸ் தேவை, நம்மளை போல தான் பிற்கால தான் ஸ்டெப் பை.
நாமளும் அசஸ் மெம்பர் இருக்கும்போது வந்தவங்க தான் எல்லாருமே அப்படிதான் வந்ததான்.
நாங்கள் வந்து 150 ரெக்கார்டிங் வாசிட்டு ஆடிஷன் வந்து நான் ஜிகே வெங்கடேஷ் வீட்டுக்கு போன ஆடிஷனுக்கு, எம்எஸ்சி சார் வீட்டுக்கு போன ஆடிஷனுக்கு எல்லாருக்கிட்டையும் வாசித்தேன்.
இதுதான் வந்தது எல்லாருமே. அதெல்லாம் போச்சு, கிடையாது.
போயிட்டு இது வரைக்கும் 130 மியூசிக் டேரக்டர்கிட்ட வாசிச்சிருக்கேன் நான். Also I am the assistant music director, எல்லாம் பாம்பே எல்லாருக்கும் வாசிச்சிருக்கேன். பட் நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு கருத்துன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம மெம்பர்ஸ்க்கு நான் சொல்றது என்னன்னா, நாளைக்கு நடக்கக்கூடிய எலெக்ஷன்ல நல்லபடியா வந்து ஓட்டு போடுங்க. வந்து யாருக்கு நியாயமானவங்களுக்கு வந்து ஓட்டு போடணும். வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வளர்த்த யூனியனை ரொம்ப கீழ்த்தரமா போயிட்டு விடக்கூடாதுன்னு தான் என்னுடைய ஆதங்கமும், இவங்க வந்திருக்க எல்லாருடைய ஆதங்கமும் அதுதான் வந்து.